கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. பிரியமானவர்களே, எத்தனையோ பிரச்சனைகள் போராட்டங்கள் மத்தியிலும் கர்த்தருடைய கிருபை நம்மை காத்து அனுதினமும் வழி நடத்துகிறது. அந்த போராட்டங்களில் நாம் விழுந்து விடாதபடி, நிர்மூலம் ஆகாதபடி நிற்பது அவருடைய சுத்த கிருபையினால்தான். காலைதோறும் அவருடைய கிருபை புதிது என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அப்படியென்றால் வாழ்வில் ஒரு தடவை மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. கர்த்தருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை, அவருடைய அன்புக்கும் அளவே இல்லை. கவலைப்படாதீங்க, உங்க பிரச்சனைகள் எல்லாம் சீக்கிரம் காணாமல் போகும். கர்த்தர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் உம்முடைய புதிதான கிருபையால் எங்களை தாங்கி வழிநடத்துங்க. எங்கள் குற்றங்கள் குறைகளை உங்க முடிவில்லா இரக்கத்தால் இரக்கம் பாராட்டுங்க. எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறோம். வியாதிகளை சுகப்படுத்துங்க, பலனை கொடுங்க. மனக்குழப்பங்கள், போராட்டங்கள், தூக்கமின்மை இது போன்ற காரியங்களால் கஷ்டப்படும் நபர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கும் நல்ல விடுதலையை கட்டளையிடுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.